பாரம்பரிய உணவு பிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது Foodie Tamizha channel. நான் உங்கள் உமா முருகேசன். இன்னைக்கு நம்ம ரொம்ப ரொம்ப ஹெல்தியான இஞ்சி ஊறுகாய் எப்படி செய்யறது அப்படிங்கிறத ஃபுல் அண்ட் ஃபுல்லாக இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. Foodie Tamizha சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே ஒரு பெல் பட்டன் வரும், அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். அது கூடவே ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராமில் நம்ம Foodie Tamizha பேஜை ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
40க்கும் மேற்பட்ட மசாலா வகைகள், ஊறுகாய் வகைகள், வத்தல் வகைகள் அனைத்தும் வீட்டு முறையில் தரமாகவும் சுவையாகவும் தயாரித்து நான் கொடுத்துட்ருக்கிறேன். இது உலக நாடுகள் அனைத்துக்குமே நம்ம கொரியர் மூலமாக அனுப்பி வச்சிட்ருக்கிறோம். இது தேவைப்படுறவங்க கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள்.
இஞ்சி ஊறுகாய் செய்ய தேவையான பொருட்கள்: இஞ்சி 1/2 கிலோ, புளி 200 கிராம், வெல்லம் 150 கிராம், வரமிளகாய்த்தூள் 100 கிராம், கல்லுப்பு தேவையான அளவு, வெந்தயம் 10 கிராம், கடுகு 20 கிராம், நல்லெண்ணெய் 300 ml, பெருங்காயத்தூள் 10 கிராம். இஞ்சி ஊறுகாய் செய்யறதுக்கு இஞ்சி எல்லாம் நம்ம வந்து நல்லா ஃபர்ஸ்ட் கழுவிடணுங்க. ஃபர்ஸ்ட் மண்ணும் இருக்கும், அதனால நல்லா கழுவி எடுத்துட்டு இந்த தோலெல்லாம் சீவிட்டு கழுவிட்டு சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இஞ்சியெல்லாம் நம்ம கட் பண்ணி எடுத்தாச்சு. அடுத்தது ஊறுகாய்க்கு தேவையான கடுகும் வெந்தயமும் வறுத்து எடுத்துக்கலாம். அடுத்ததாக நம்ம எடுத்து வச்சிருக்கிற நல்லெண்ணெயில் பாதி நல்லெண்ணெய் இதில் சேர்த்துட்டு கட் பண்ணி வச்சிருக்கிற இஞ்சியும் புளியும் சேர்த்து வதக்கிக்கலாம்.
இப்போ இஞ்சி நல்லா வதங்கிடுச்சு, அதோட கலரே மாறிடுச்சு. இந்த டைமில் அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு எண்ணெய் இல்லாமல் அப்படியே நம்ம வடிச்சிட்டு இஞ்சியும் புளியும் நம்ம ஒரு பிளேட்டில் மாற்றிட்டு சூடு ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் போட்டு பேஸ்ட் ஆக்கி எடுத்துக்கலாம். நம்ம வறுத்து வச்சிருக்கிற கடுகு வெந்தயமும் பொடி பண்ணிக்கலாம். அதே ஜாரில் நம்ம வதக்கி வச்சிருக்கிற இஞ்சியும் புளியும் சேர்த்து நம்ம நல்லா பேஸ்ட் ஆக்கி எடுத்துக்கலாம். இப்போ இஞ்சியும் புளியும் அரைக்கும் பொழுது நம்ம எடுத்து வச்சிருக்கிற கல்லுப்பும் சேர்த்து அரைச்சிக்கலாம். நம்ம தூளுப்பா இருந்தா தாளிக்கும் போது போடலாம், கல்லுப்புங்கிறனால இது கூடவே சேர்த்து அரைச்சிக்கலாம். நம்ம தண்ணி எதுவும் சேர்த்தக்கூடாது. இந்த புளியில இருக்கிற தண்ணியும் இஞ்சியில இருக்கிற தண்ணி மட்டும்தான் இருக்கணும். நிறுத்தி நிறுத்தி அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த இஞ்சியும் புளியும் வதக்கிட்டு அரைக்கும் போது ரொம்ப டைட்டா வரும். தண்ணி எதுவும் சேர்த்தக்கூடாதனால நம்ம இஞ்சி வதக்கின மீதி எண்ணெய் இருந்தது பாருங்க, அதை கொஞ்சம் ஊற்றி அரைச்சிருக்கேன். அடுத்ததாக வந்து ஊறுகாய் தாளிச்சுக்கலாம். அதுக்கு நம்ம வேற ஒரு பேன் அடுப்பில் வச்சாச்சு. பேன் சூடானதும் மீதி இருக்கிற நல்லெண்ணெய் எல்லாம் சேர்த்துட்டு கடுகு போட்டு கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு மீதி இருக்க பொருட்களை சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சிருச்சு, நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணியாச்சு. இந்த டைம்ல எடுத்து வச்சிருக்கிற பெருங்காய பொடியை சேர்த்துக்கலாம். அடுத்ததா வரமிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். அடுத்ததா நம்ம பொடி பண்ணி வச்சிருக்கிற கடுகு வெந்தய பொடியை சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாம் மிக்ஸ் பண்ணியாச்சு. நம்ம அரைச்சி வச்சிருக்கிற விழுதும் இதுல சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் அடுப்பத்த வச்சுக்கலாம். அடுப்பை வந்து சிம்மில் வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் இதை வந்து கலந்து கொடுத்துக்கலாம். இஞ்சியோட பெனிஃபிட் வந்து எல்லோருக்குமே தெரியும். ரொம்ப வந்து ஜீரண சக்திக்கு வந்து உதவக்கூடியது அப்படின்னு சொல்லுவாங்க. வயிறு சரியில்லை அப்படின்னா நம்ம இஞ்சி டீ போட்டு குடிக்கலாம், அல்லது இஞ்சியை வந்து தண்ணியில் போட்டு நம்ம எடுத்துக்கலாம். அதுக்கு மட்டும் இல்லை, அதிகமான நம்ம டிராவலிங் பண்ணும்போது நமக்கு வாமிட் வர மாதிரி இருந்தாவோ இல்லை வாமிட் பண்ணிட்டு இருந்தாவோ அந்த டைமில் கூட நம்ம இஞ்சியை வந்து ஏதாவது ஒரு விதத்தில் எடுத்துக்கிட்டோம்னா வாந்தி வந்து கண்ட்ரோல் ஆகும்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லை, நம்ம காய்ச்சல் தலைவலி அந்த மாதிரி இருக்கிற டைமில் நமக்கு சாப்பிடவே பிடிக்காது, நம்ம வாய்க்கு வந்து எதுவுமே பிடிக்காது. அந்த மாதிரி டைமில் கூட நம்ம கஞ்சி ஏதாவது நம்ம எடுத்துக்கும் பொழுது இந்த மாதிரி இஞ்சி வந்து ஊறுகாவோ இல்லை இஞ்சி தொக்காகவோ நம்ம எடுத்துக்கிட்டோம்னா அது வந்து நமக்கு ரொம்ப நல்லா இருக்கும். இந்த காய்ச்சல், சளி இதுக்கெல்லாமே ரொம்ப நல்லா இருக்கும். அதனால் இஞ்சியில் வந்து எக்கச்சக்கமான பயன்கள் இருக்குது. நம்ம குழந்தைங்களுக்கு அப்படியே கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க. இஞ்சினா வேண்டான்னு சொல்லுவாங்க. நம்ம பொங்கலில் இஞ்சி இருந்தால் கூட எடுத்துட்டு சாப்பிடுவாங்க. சட்னியில் இஞ்சி போட்டோம்னா எதுக்குமா போட்டீங்க அப்படின்னு கேட்பாங்க. நிறைய குழந்தைங்கள் வந்து இஞ்சி எடுத்துக்கிறதே இல்லை. அவங்களுக்கு இந்த மாதிரி ஊறுகாவாக நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா இது இஞ்சி ஊறுகாய் அப்படிங்கிற மாதிரி தெரியாது. இதில் வந்து இனிப்பு, காரம், புளிப்பு, உப்பு எல்லாமே மிக்சட் ஆகி ஒரு ஊறுகாய் இருக்கும். அது ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நம்ம குழந்தைங்க சாப்பிடலைன்னா இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்து பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம வெல்லம் சேர்த்து அப்படியே 5 நிமிஷம் நல்லா கலந்து கொடுத்தோம். வெல்லம்லாம் நல்லா கரைஞ்சிட்டு எண்ணெய் பிரிஞ்சு வருது பாருங்க, ரொம்ப சூப்பராக இருக்குது. இதோட இதை பார்த்தாவே ரொம்ப நல்லா இருக்குது. பார்க்கறதுக்கே ரொம்ப சாப்பிடணும் போல இருக்குது, அவ்வளோ நல்லா இருக்குது. இது நல்லா சூடு ஆறுனதுக்கப்புறம் நம்ம பாட்டில் பண்ணிக்கலாங்க. அது மட்டும் இல்லை, சளி பிடிச்சிருக்கு, காய்ச்சல் இருக்குது, வாமிட் வர டைம்ல நம்ம வாய்க்கு ஒன்றும் பிடிக்காது. அந்த மாதிரி டைம்லையும் நம்ம இந்த மாதிரி வந்து தொக்கு மாதிரி செஞ்சு வச்சுக்கிட்டு நம்ம கஞ்சி குடிக்கும்போது நம்ம தொட்டு சாப்பிடலாம். இந்த இஞ்சி வந்து வாமிட்டை வந்து கட்டுப்படுத்தும் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் பிளைனாக இஞ்சி சாறாக எடுத்துக்கலாம், அப்படி இல்லை தேனில் வந்து இஞ்சி ஊற வச்சு எடுத்துக்கலாம். அதெல்லாம் சாப்பிட மாட்டாங்க அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். அது மட்டும் இல்லை, கர்ப்பிணி பெண்களுக்கு வந்து வாய்க்கு எதுவுமே பிடிக்காது. அவங்களுக்கு நல்லா சாப்பிடணும், ஆனால் வந்து வாமிட்டே நிற்கலை, சாப்பிட முடியல அப்படின்னு சொல்கிறவங்க கூட அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி அந்த இனிப்பு, புளிப்பு, காரம், அதாவது இஞ்சியோட காரம் எல்லாம் சேர்த்து கொடுக்கும்போது ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அவங்க கூட இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா அவங்களுக்கு வாமிட் எடுத்து எடுத்து அவங்களால சாப்பிட முடியலங்கும்போது இந்த மாதிரி கூட செஞ்சு கொடுக்கலாம். இஞ்சி வந்து வாமிட்டை கட்டுப்படுத்தும், அதுக்காக தான் சொல்கிறேன். இந்த மாதிரி நம்ம செஞ்சு நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா நம்ம வெளியவே வச்சுட்டு 1 மாதம் 2 மாதம் வரைக்கும் வச்சு பயன்படுத்தலாங்க. ரொம்பவே நல்லாயிருக்கும். இதில் எந்த வித தண்ணி அந்த மாதிரி எதுவுமே நம்ம சேர்த்தலை, இஞ்சி புளி அந்த மட்டும்தான் சேர்த்துருக்கோம். அதனால் வந்து நீங்கள் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நம்மளுடைய குழந்தைங்க வந்து ஹாஸ்டலில் இருக்காங்க, இல்லை வெளியூரில் படிக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு கூட ஒரு சின்ன பாட்டில் இந்த மாதிரி போட்டு கொடுங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி நம்ம ஸ்டோர் பண்ணி நம்ம ட்ராவல் பண்ணும்போது கூட எடுத்துகிட்டு போகலாம். நான் ட்ராவல் பண்ணும்போது எடுத்துகிட்டு போனோம்னா தயிர் சாதத்துக்கு அல்லது வெரைட்டி சாதத்துக்கு அல்லது இட்லி தோசை சப்பாத்தி கூட நம்ம தொட்டு சாப்பிடலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த டைமில் நமக்கு வாமிட் வரும், இல்லை தலைவலி வரும், அந்த மாதிரி இருக்கிற டைமில் இந்த இஞ்சி சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. இதை வந்து ஊறுகாவாக சேர்த்தக்கூடாது. இதில் வந்து நிறைய வந்து எண்ணெய் இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா நல்லெண்ணெய் உடம்புக்கு நல்லது தான். அது மட்டும் இல்லை, நம்ம இஞ்சி புளி அதுக்கடுத்தது வெல்லம் இந்த வெந்தயம் இது மட்டும்தான் சேர்த்துருக்கோம். எந்த வித ப்ரெசர்வேட்டிவ் எதுவுமே நம்ம சேர்த்தலை. அதனால இதை வந்து அளவாக நம்ம சாப்பிட்றதுனால ரொம்ப ஹெல்த்தியானது தான். நீங்கள் அடிக்கடி நீங்கள் செஞ்சு வச்சுக்கலாம் இதை.
இன்னைக்கு நம்ம ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான டேஸ்டியான இஞ்சி ஊறுகாய் செஞ்சுருக்கோங்க. இது இஞ்சி ஊறுகாய்னு சொல்லலாம், தொக்குன்னு சொல்லலாம். இந்த இஞ்சி ஊறுகாவும் தொக்குவும் வந்து நம்ம இந்த மாதிரி கண்ணாடி பாட்டில்லையோ அல்லது ஏர்டைட்டான ஒரு சம்படத்துலையோ எதுலையாவது ஒன்று நல்லா ட்ரையாக இருக்கணும். அந்த மாதிரி பாத்திரத்தில் நம்ம சூடு ஆறுனதுக்கப்புறம் நம்ம போட்டு நம்ம வெளியவே வச்சுக்கலாங்க. ஃப்ரிட்ஜில் வைக்கணுங்கிற அவசியம் கிடையாது. 1 or 2 months வந்து இது நம்ம வெளியில் வச்சு யூஸ் பண்ணலாம். இல்லை எனக்கு 6 மாதம் வரைக்கும் வச்சு யூஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஃப்ரிட்ஜில் வந்து நீங்கள் ஸ்டோர் பண்ணிக்கலாம். எப்போ தேவையோ அப்போ எடுத்து நம்ம வந்து வெளியே வச்சு யூஸ் பண்ணிக்கலாங்க. அந்த மாதிரி பயன்படுத்தலாம். நம்மளுடைய குழந்தைங்க மாதத்துக்கு ஒரு தடவை வெளியூர்லேருந்து வராங்க, இல்லை ஹாஸ்டல்லேருந்து வராங்க, வெளியூரில் வேலை செய்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்குலாம் இந்த மாதிரி தொக்கு செஞ்சு நீங்கள் கொடுத்து பாருங்கள். ஏன்னா அவங்க தான் வந்துட்டு அடிக்கடி வெளியில் சாப்பிடுவாங்க, ஜீரணமாகாது, வெளி ஃபுட்டு வந்து அவங்களுக்கு சேராமல் வாமிட் வரும். அந்த மாதிரி டைம்ல எல்லாம் கூட இது ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நம்ம எந்த ஊறுகாய் எடுத்துக்கிறத விடவும் இந்த இஞ்சி ஊறுகாய் எடுத்துக்கிறதுனால அவங்களுக்கு அந்த வாமிட்டிங்கும் குறையும், அவங்களுக்கு அந்த பிரச்சனையே வந்து இந்த ஜீரணமே வந்து சரியாகும். அதனால தான் வந்து இந்த இஞ்சி தொக்கை வந்து செஞ்சு கொடுங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வந்து நம்ம வெரைட்டி சாதத்துக்கும் தொட்டு சாப்பிடலாம், ரச சாதம், சாம்பார் சாதம், அதுக்கடுத்து தயிர் சாதத்துக்கு தொட்டு சாப்பிடலாம், இட்லி, தோசை, சப்பாத்தி கூட தொட்டு சாப்பிட்லாங்க. சப்பாத்திக்கு வந்துட்டு இது மேலே கொஞ்சம் அப்ளை பண்ணிட்டு ரோல் பண்ணிட்டு குழந்தைங்கிட்ட கொடுத்து பாருங்க. இது இஞ்சி தொக்கு தான் அப்படிங்கிறத அவங்க கண்டுபிடிக்க முடியாது. ஏன்னா இதில் வந்து எல்லா வித டேஸ்ட்டும் இருக்கிறனால இஞ்சியோட டேஸ்ட் வந்து அவ்வளவோ தெரியாது. அதனால விரும்பி சாப்பிடுவாங்க, அவங்களுக்கு ஜீரணமாகும். இன்னைக்கு நம்ம செஞ்சிருக்கக்கூடிய ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான இஞ்சி தொக்கு வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வீடியோ பத்தின கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. Foodie Tamizha சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோல சந்திக்கலாம்.